ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. 47. ஸ்ரீ ராம அவதாரம். வசிஷ்டரின் அறிவுறுத்தலின்படி ரிஷ்யசிருங்கரைக் கொண்டு செய்த அஸ்வமேத யாகத்தின் பலனாய் அக்னி தேவன் தோன்றி அளித்த பாயசத்தை அப்பொழுதே தசரத மகாராஜன் தன் பிரிய மனைவியரை அழைத்துக் காண்பித்தான். கௌசல்யாதேவி முதலியவர் அங்கே வந்தனர். அரசர் பாயசத்தில் பாதியை கௌசல்யைக்கு வழங்கினார். மறுபாதியை இரண்டாகப் பங்கிட்டார். அரசர் அதில் ஒரு பங்கை கைகேயியிடம் கொடுத்தார். பாக்கி இருந்ததை மறுபடியும் இரு பாதியாக்கினார். அரசர் அவற்றை கௌசல்யை கைகேயி கைகளில் கொடுத்து இவ்விதம் அவர்களை மகிழ்வித்து சுமித்ரைக்கு வழங்கினார். இவ்விதம் மூன்று தேவியரும் கர்ப்பமுற்றார்கள். அவர்கள் உள்ளம் மகிழ்ந்தது, ஆனந்தம் அடைந்தது. என்று ஸ்ரீஹரி லீலையாக கருவில் வந்தாரோ அன்றே உலகம் எங்கும் ஆனந்தமும் செல்வமும் பெருகின. பொலிவு, இனிய சுபாவம், ஒளி இவற்றின் உறைவிடங்களாக எல்லா ராணிகளும் அரண்மனையில் விளங்கினர். சில காலம் சுகமாகக் கழிந்தது. பிரபு ஸ்ரீராமர் அவதாரம் செய்ய வேண்டிய நல்ல நேரம் வந்தது. யோகம், லக்னம், கிரகங்கள், கிழமை, திதி எல்லாமே அனுகூலமாக அமைந்தன. சராச்சரங்கள் எல்லாம் உவகை பூத்திருந்தன. ஏனெனில் ராமன் அவதாரம் ஆனந்தத்திற்கு ஆதாரமல்லவா? ஒரு புனிதமான நேரம். உலகம் அனைத்துக்கும் அமைதி காக்கும் நேரம். தூய்மை அளிக்கும் சைத்ர மாதம். சுக்லபக்ஷம் நவமி திதி. அபிஜித் என்ற பகவானுக்கு பிரியமான நடுப்பகல் நேரம். குளிரவும் இல்லை, வெப்பமும் இல்லை. குளிர்ந்த நறுமணமுள்ள காற்று மெதுவாக வீசியது. தேவர்கள் குதூகலித்தனர். சாதுக்களின் உள்ளங்களில் பேராவல் பொங்கியது. காடுகள் பூத்துக் குலுங்கின. மலைத்தொடர்கள் இரத்தினங்களால் பூரித்தன. ஆறுகள் அனைத்தும் அமுத நீரை பெருக்குகின்றன. பிரம்மதேவன் உரிய நேரம் என்று அறிந்தார். அவரோடு கூட தேவர்கள் அனைவரும் விமானங்களை தயாரித்துக் கொண்டு கிளம்பினர். நிர்மலமான ஆகாயத்தில் தேவர் கூட்டத்தின் நெருக்கடி.
கந்தர்வர்கள் கூட்டம் பகவத் குணம் பாடியது. இரு கைகளையும் அழகாகச் சேர்த்து பூமாரி பெய்தனர். ஆகாயத்தில் திமுதிமுவென்று நகதாக்கள் முழங்கின. நாகர்களும் முனிவர்களும் தேவர்களும் துதி பாடினர். பலவிதமாக அவரவர் பணிகளை அர்ப்பணம் செய்தனர். தேவர்களின் அணி வணங்கிவிட்டு தத்தம் உலகுக்கு ஏகியது. அகில உலகிற்கும் அமைதி அளிக்கின்ற உலகிற்கே ஆதாரமான பகவான் அவதரித்தார். ஏழை எளியவர்கள் பால் பரிவும் கௌசல்யைக்கு நிம்மதியும் அளிக்கின்ற பிரபு அவதரித்தார். முனிவர் உள்ளங்களை கொள்ளை கொள்கின்ற அவருடைய அற்புதமான வடிவை பார்த்து தாய் மனம் மகிழ்ச்சியினால் நிரம்பியது. கண்களுக்கு ஆனந்தமளிக்கின்ற மேகத்திற்கு நிகரான பசுமை நிறம். நான்கு கைகளிலும் தன்னுடைய முக்கிய ஆயுதங்களை தரித்திருந்தார். தெய்வீகமான அணிகள், வனமாலை, பல நிறங்கள் பல மணங்கள் உள்ள பூமாலை பூண்டிருந்தார். பெரிய கண்கள், அழகு கடல், கொடிய அரக்கர்களை மாய்க்கின்ற பகவான் ஸ்ரீராமன் அவதரித்தார். கைகளை இரண்டையும் குவித்து தாய் வேண்டினாள். முடிவற்றவனே, அப்பொழுதுதான் பிறந்த மகவுக்கு எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம்! நான் எப்படி உங்களை துதிப்பேன்? வேத புராணங்கள் தங்களை மாயைக்கும் முக்குணங்களுக்கும் ஞானத்திற்கும் கூட அப்பாற்பட்டவன், அளவற்றவன் என்று கூறுகின்றன. வேதங்களும் சாதுக்களும் தாங்கள் அருள் ஆனந்தக் கடல், நற்பண்புகளின் உறைவிடம் என்று தங்கள் பெருமை பாடுகின்றனர். அந்த பக்தர்களின் பேரருளாளன் லக்ஷ்மிபதி என் மேன்மை பொருட்டு அவதரித்திருக்கிறாய். ஒவ்வொரு ரோமத்திலும் மாயையால் நிர்மாணிக்கப்பட்ட பல பிரம்மாண்டங்களின் கூட்டங்கள் உள்ளன என்று வேதங்கள் கூறுகின்றன. அப்படிப்பட்ட நீ என் கருவில் இருந்தாயே! நகைப்புக்கு உரிய இந்த பேச்சு கேட்டதும் விவேகிகளான மனிதர்கள் புத்தி கூட தடுமாறுகிறது. தாய்க்கு இவ்வித ஞானம் ஏற்பட்டதும் பிரபு புன்னகை புரிந்தார். அவர் பலவித லீலைகள் புரிய விரும்பினார். ஆகவே அவர் முன்பிறவியின் இனிய கதைகளைக் கூறி அவளுக்கு குழந்தை பாசம் ஏற்படும்படி அறிவுறுத்தினார். மாதாவின் மனம் மாறிவிட்டது. பிறகு அவள் கூறினாள், இந்த ஸ்வரூபத்தை மறைத்துக்கொண்டு எனக்கு மிகவும் பிரியமான பால லீலை புரிவாயாக. எனக்கு இதுவே மிகவும் உகப்பானது.
தாயின் இம்மொழி கேட்டு தேவர்களின் கோமானான பேரறிஞரான பகவான் பாலனாகி அழ ஆரம்பித்தார். துளசீதாசர் இங்கு கூறுகிறார், எவர் இக்கதையை பாடுகின்றனரோ அவர் ஹரியின் திருவடி சேர்வர். சம்சாரம் என்ற கிணற்றில் விழமாட்டார்கள். அந்தணர், பசு, தேவர்கள், சாதுக்கள் இவர்களுக்காகவே பகவான் மனித அவதாரம் எடுத்திருக்கிறார். அஞ்ஞானமே வடிவான மலினமான மாயை, அதன் விரிவான சத்வரஜஸ்தமஸ் என்ற வெளிப்படையான குணங்கள், உள்ளிருக்கின்ற புலன்கள் இவற்றிற்கு அப்பாற்பட்டவர். அவருடைய திருமேனி அவர் இஷ்டப்படி அமைந்தது. எந்த விதமான கர்மாவின் பயனுக்கும் கட்டுப்பட்டு முக்குணங்களான இயற்பொருள்களால் ஆனது அல்ல. குழந்தையின் அழுகை என்ற மிகுந்த இனிய ஒலி கேட்டது. ராணிகள் அனைவரும் பரபரப்புடன் ஓடி வந்தனர். தாதிகள் மகிழ்ந்து இங்கும் அங்கும் ஓடினர். மக்கள் அனைவரும் ஆனந்தத்தில் திளைத்தனர். தசரத ராஜன் புத்திரன் பிறந்துவிட்டான் என்ற சேதி காதில் விழுந்ததும் பிரம்மானந்தமே அடைந்துவிட்டது போல் ஆனார். மனதில் பிரேமை பொங்கியது. உடல் புலகாங்கிதம் அடைந்தது. புத்தியை ஒருவாறு திடப்படுத்திக் கொண்டு அவர் எழுந்திருக்க விரும்பினார். எவன் பெயரைக் கேட்டாலே மங்களம் உண்டாகுமோ அதே பிரபு என் வீடு வந்து விட்டாரே! இதை நினைத்து தசரதன் அரசனின் மனது பரம ஆனந்தத்தில் பூரித்தது. அவர் வாத்தியக்காரர்களை அழைத்து வாத்தியங்களை முழங்கு என்று ஏவினார். ஆசான் வசிஷ்டரை அழைத்து வரச் செய்தார். அவர் அந்தணர்களுடன் அரண்மனை வந்து சேர்ந்தார். அவர் உள்ளே சென்று ஒப்பற்ற அந்த குழந்தையை பார்த்தார். அழகின் குவியலாகவும் சொல்லி முடிக்க முடியாத குணங்கள் நிறைந்தும் இருந்தது குழந்தை. பிறகு அரசன் நாந்தி முதலிய சடங்குகள் செய்து குழந்தைக்கு பிறவி நோன்பு நோற்றார். அந்தணர்களுக்கு தங்கம், பசுக்கள், வஸ்திரம், ரத்தினங்கள் வழங்கினார். கொடிகள், பாவட்டங்கள், தோரணங்கள் எல்லாம் நகரமெங்கும் கட்டப்பட்டன. எவ்விதம் அவை அலங்கரித்தனவோ அதை வர்ணிக்க இயலாது. ஆகாயத்தில் பூமாரி பெய்து கொண்டே இருந்தது. மக்கள் அனைவரும் பிரம்மானந்தத்தில் திளைத்தனர். பெண்மணிகள் கூட்டம் கூட்டமாக வந்தனர். அவர்கள் சுபாவப்படி அலங்காரங்கள் செய்து கொண்டு ஓடி வந்தனர். தங்க கலசங்களையும் மங்கள திரவியங்கள் நிரம்பிய தாம்பாளங்களையும் எடுத்துக்கொண்டு பாடிக்கொண்டு அரண்மனையில் பிரவேசித்தனர்.
அவர்கள் ஆரத்தி எடுத்து திருஷ்டி கழித்தனர். மீண்டும் மீண்டும் குழந்தையின் சரணங்களில் வீழ்ந்தனர். மாகதர், சூதர், பந்திகள் என்ற மூவகையான பாடகர்கள் ரகுநாயகனின் பவித்திரமான குணங்களை பாடினர். அரசர் அனைவருக்கும் தானங்கள் எல்லாம் நிறைய வழங்கினார். எவர் பெற்றனரோ அவர்களும் சேமிக்கவில்லை, வாரி விட்டனர். சந்துகளில் கஸ்தூரி சந்தனம், குங்குமப்பூ எங்கும் மணத்தது. வீடுகள் தோறும் மங்களமயமான கோலாகலமான வாத்தியங்கள் முழங்கின. மங்களங்களின் மூலப்பொருளான பகவான் அல்லவா அவதரித்திருக்கிறார். நகரத்தின் ஆண் பெண்கள் அனைவரும் கூட்டம் கூட்டமாக ஆங்காங்கே மகிழ்ச்சி ஆரவாரம் செய்தனர். கைகேயி சுமித்திரை இருவரும் அழகான புத்திரர்களை பெற்றெடுத்தனர். அந்த சுகம், அந்த செல்வம், அந்த நேரம், அந்த மக்கள் கூட்டம் ஒன்றையும் வர்ணிக்க சரஸ்வதியும் பாம்பரசனும் கூட இயலார். இரவு என்ற பெண்மணியே பகவானை சந்திக்க வந்துவிட்டாளோ? சூரியனை பார்த்துவிட்டு அவள் மனம் தயங்கிவிட்டதோ? பிறகு மனதை தேற்றிக்கொண்டு மாலை பொழுதாக மாறிவிட்டாளோ? அவ்விதம் அயோத்தியாபுரியின் அழகு வளர்ந்து கொண்டே வந்தது. அகில் புகை எங்கும் மாலை பொழுதின் இருட்டு போல மண்டியது. எங்கும் செம்பொடி தூவப்பட்டு ஒரே சிவப்பாக இருந்தது. வீடுகளில் ரத்தினங்கள் நட்சத்திரங்கள் போல விளங்கின. அரண்மனை கலசம் பூரண சந்திரனைப் போல காட்சியளித்தது. அரண்மனையில் மிகவும் மெல்லிய குரலில் எழும்பிய தேவகானம் அதுவே மாலை பொழுதில் கூடு திரும்பும் பட்சிகளின் கூச்சலோ என்னமோ? வேடிக்கை பார்த்து சூரியன் கூட தன் நடை தடைப்பட்டு நின்றார். ஒரு மாதம் சூரியன் பிரமித்து மறையவே இல்லை என்று கவி மக்கள் இரவு பகல் தெரியாமல் கொண்டாட்டங்களில் ஒரு மாதம் ஈடுபட்டதை குறிப்பிடுகின்றார். ஒரு மாதம் முழுதும் நாட்கள் ஓடிவிட்டன. இந்த ரகசியத்தை ஒருவரும் உணரவில்லை. சூரியன் தன் ரதத்துடன் அங்கேயே பகவானை கண்டு கொண்டு நின்றிருக்கிறானே, இரவு எப்படி ஏற்படும்? உண்மையிலேயே சூரியன் நகரவே இல்லை என்ற ரகசியத்தை எவரும் அறியவில்லை. சூரியன் பகவான் புகழ் பாடிவிட்டு நகர்ந்தார். இந்த திருவிழாவைக் கண்டு தேவர்களும் முனிவர்களும் நாகர்களும் தாம் பெற்ற பேற்றை பற்றி பெருமைப்பட்டு கொண்டும் தத்தம் இடம் சென்றனர். சிவபெருமான் கூறுகிறார், பார்வதி, உன் புத்தி ராமனிடம் திடமாக லயித்துவிட்டது. ஆகவே இப்பொழுது என்னுடைய ஒரு திருட்டுத்தனத்தை கூறுகிறேன். காகபுஜண்டி நான் இருவரும் அங்கு அப்பொழுது அயோத்தியில் இருந்தோம். ஆனால் மனித உருவில் இருந்ததால் யாரும் கண்டு கொள்ளவில்லை.
பரமானந்தத்திலும் பிரேமையின் சுகத்திலும் மிதந்த நாங்கள் இருவரும் மனம் மழுங்கி சந்து பொந்துகள் எல்லாம் ராமானுபவத்தில் திரிந்தோம். ஆனால் எவருக்கு ராமனுடைய அருள் உள்ளதோ அவன்தான் இந்த மங்கள சரிதத்தை உள்ளவாறு உணர முடியும். அவ்வமயம் எவர் எவ்விதம் வந்தாரோ, எவருக்கு எது வேண்டுமோ அரசர் அவருக்கு அதை வழங்கினார். யானை, ரதம், குதிரை, தங்கம், பசுக்கள், வைரங்கள், பலவித உடைகள் வழங்கினார். அனைவர் உள்ளங்களையும் அரசர் மகிழ்வித்தார். மக்கள் ஆங்காங்கே ஆசியளித்தனர். துளசிதாசரின் ஆண்டவர்களான குழந்தைகள் அனைவரும் சிரஞ்சீவியாக இருக்கட்டும்.